வீரமாகாளன் அந்த அசமுகியின் கைகளை துண்டித்து விட்டார். என்னென்னால் இந்திரா இந்திராணியை கையை பிடித்து இழுத்து சென்றதாலே அசமுகியின் கைகளை வெட்டினான், துன்முகியின் கைகளை வெட்டினான். இப்போது துண்டிக்கப்பட்ட கையுடைய அசமுகியின் செயல்களையும் நாம் பார்க்க இருக்கிறோம். ஒலிக்கும் வீரக்கழல் அணிந்த வீரமாகாளன் அசுரர்குல பெண்களின் கையை துண்டித்ததும் அதனால் ரத்தம் பெருகியது. வலிமை பொருந்திய கொடிய சூரபன்மனின் செல்வத்தை அழிக்கும் சிறிய நெருப்புடைய ஒரு கொல்லிக்கட்டை இப்பொழுது தொடங்கி இருக்கிறது. சூரபத்மனுக்கு ஒரு அழிவுக்காக ஒரு சின்ன கொல்லிக்கட்டை சொன்ன மாதிரி இருக்குது செயல் என்று நம்முடைய சிவாச்சாரியார் சொல்கிறார். அரைபடு கழலினான் அவுண மாதர் கை எறிதலும் குருதி நீர் எழுந்த தன்மையால் திரள்கள் வெய்ய சூர் திருவை சுட்டிடும் குறைபடு நெகிழியின் கோலம் போலுமே என்று சொல்றார். கோலம்னா தழுவல், நெகிழி அப்படின்னா நெருப்பு கொல்லின்னு பேர். அடுத்ததாக ஆட்டின் முகமுடைய அசமுகி வச்சுட்டு பார்ப்பான். அஞ்சு நிமிஷம். ஆட்டின் முகமுடைய அசமுகி அலைகள் எழுகின்ற ஆறு போல் ரத்தம் பெருகி செல்லுமாறு கை துண்டிக்கப்பட்டதும் கவலையோடு நிலத்திலே விழுந்து வருந்தினாள், அலறினாள். அவள் பரந்த நெருப்புடைய கடல் போன்று விளங்கினாள் என்று சொல்கிறார். இறைந்தெழு குடிஞை போல் குருதி சென்றிட கரம் துமி படுதலும் கவன்று வீழ்ந்தனல் வருந்தினல் அரற்றினல் மறிமுகத்தினால் விரிந்திடு கனலுடை வேலை போன்றுள்ளாள் என்று சொல்கிறார். அடுத்ததாக துண்டிக்கப்பட்ட கையை உடையவளாகிய இந்த அசமுகி மகிழ்ச்சி அடைந்தாள், துடி துடித்தாள், அச்சம் அடைந்தாள். தன் பெரிய கையை நிலத்திலே ஓங்கி அடித்து உருண்டாள். முதுகும் மார்பும் தேயுமாறு புரண்டாள். சில பேர் பாதிக்கப்பட்டா அடிபட்டா துன்பம் வந்துட்டா மெத்த நிலத்துல விழுந்து பரலுவாங்க, கையால் அடிச்சுக்குவாங்க. அந்த மாதிரி தான் இவளும் இருந்தாள். அந்த நிலையிலே அவள் செவ்வானத்தில் தோன்றும் கருமேகம் போல் அந்த கரேல் மேகம் மாதிரி கருப்பா இருந்தா அப்படின்னு சொல்றார். மருண்டனல் பதைத்தனல் மறித்த கையினல் வெருண்டனல் நிலன் உறவியன் கையற்றினல் உருண்டனல் வெறிந்துடன் உரமும் தே உரபுரண்டனல் செக்கரில் புயலில் தோன்றுவார். அவள் இந்திரனின் மனைவியான இந்திராணியை விரைவில் பிடித்து ஊக்கத்துடன் வாயிலிட்டு இப்பொழுதே உண்பேன் என விரைந்து எழுந்து சென்றாள். இப்பே நான் சாப்பிட்றேன் பாருன்னு போனான். மீண்டும் விழுந்திருந்து சாய்ந்து மனம் வருந்தி தளர்ச்சி அடைந்தாள். ஆனால் உடம்புல ரத்தமெல்லாம் உடனே தளர்ச்சி ஆயிடுச்சு. புரந்தரன் தேவியை பொம்மென பிடித்து புறந்தருவாயிலிட்டு உண்பன் ஈண்டியனா விரைந்தெழும் சென்றிடும் மேலும் வீழ்ந்திடும் இருந்திடும் சாய்ந்திடும் இறங்கும் சோறுமே. அசமிகி தன் உதடுகளெல்லாம் கடித்தாள். அப்பொழுது பெருகும் ரத்தத்தை குடிப்பாள். மீண்டும் உமிழ்வாள். பூமியில் அங்கும் இங்கும் திரிந்து துடிப்பாள். நகர்ந்து செல்வாள். தலையை அசைப்பாள். பற்களின் வரிசையை இடியோசை எழுப்பது போல கடித்திடுவாள். கடித்திடும் இதழினை கரைகள் மீச்சல குடித்திடும் உமிழ்ந்திடும் குவலயத்திரி துடித்திடும் பயந்திடும் துலக்கும் சென்னியை இடித்து என கரித்திடும் எயிற்றின் மாலையே. அஞ்சு நிமிஷம் முடிச்சுக்கலாம். பிரமிப்பு அடைந்தால் நம்முடைய இந்த செயல்கள் நன்றாக இருக்கிறது என்று நினைத்து சிரிக்கிறார். விரலை மூக்கிலே தொடுவாள், புகை உண்டாவது போன்று பெருமூச்சு விடுவாள், நிலத்தை கால்களால் தேய்ப்பாள், வாயிலே இருந்து புகை நெருப்பும் வெளிவரும். இந்த கோபத்தினாலே தான் இதெல்லாம் வரும். பாதிக்கப்பட்டவர்கள் வயிறேறுகிறார்கள். அந்த மாதிரி இருக்கும்போது தான் இந்த அசமுக்கி இப்படி வருகிறது. சிரிக்கு சிரிப்பு வருது, மூக்கில் தொடரா, பெருமூச்சு விடுகிறாள், கால்களை நிலத்திலே தேய்க்கிறாள், வாயிலிருந்து புகை நெருப்பு வெளியிடுகிறாள். திகைத்திடும் நன்று நம் செய்கை இது என நகைத்திடும் அங்குலி நாசியில் தொடும் புகைத்தன உயிர்த்திடும் புவியை தாள்களால் உகைத்திடும் புகையழல் உமிழும் வாயினா. அவள் உம் என்ற ஒலி எழுப்பி வாயால் அதட்டுவாள். இடியை உமிழ்வது போல் பேரொலி எழுப்பி விரைந்து கோபம் அடைந்தாள். நெருப்பு பொறி பறக்க விழித்து பார்ப்பாள். பகை முகத்தில் வாள்படையால் தன்னை தண்டித்த படை வீரனை நினைத்து வியப்படைவாள். உடல் வியர்க்கும் தன்னிலை குறித்து வெட்கம் அடைகிறாள். உம்மென உறப்பிடும் ஒரு முக்காண்டெனவிம்மென சினத்திடும் எரி விழித்திடும் தெம்முனை படையடும் சேனை வீரனை விம்மிதப்படும் உடல் வியர்க்கும் வெல்குமே. அவள் துண்டிக்கப்பட்ட கையினை துண்டிக்கப்படாத கையால் விரைவாக எடுத்து தெளிவாக கண்டு கண்களிலே ஒற்றிக்கொள்கிறாள். இரத்த கண்ணீர் சொரிகிறாள். என்று என்னை போல் இத்தகைய துன்பம் அடைவோர் யாருக்கிறார்களா என்று சொன்னார். அற்றிடுகரத்தினை அறாத கையினால் தெற்றனை எடுத்திடும் தெரிந்து நோக்கிடும் ஒற்றிடும் விழிகளில் உகுக்கும் சோரினீ இற்றியவர் பட்டனர் எண்ணின் எனுமே. ஐயோ, வினை வயப்பட்டவளாகிய எனக்கு இனி அழிவுதான். எனக்கு இந்த நிலைமை வந்தது தகுமா? அனைவராலும் புகழப்படும் என் தமையனார்கள் முன்பு நான் எப்படி செல்லுவேன் என தேம்பி அழுதார். வீவதே இனி எனும் வினையினேந்தனக்கு ஆவதோ இது எனும் ஐய கோ எனும் ஏவரும் புகழ்தரும் எங்கள் அன்னர்வாள் போவது எவ்வாறு என புலம்பு கொள்ளுமே.
அசமுகி உலகில் என்னை தழுவ வரும் தலைவர் என் கையை தொட கூசுவார்கள். சிறிது முடமுடையவள் என்று பேசுவார்களே, மற்றவர்களும் தேவர்களும் என்னை பழித்து பேசுவார்களே, இனி நான் என்ன செய்வேன்? இப்போ அடிபட்ட உடனே அவள் என்ன தோணுது? யாராவது என்னை தழுவ வந்தா என் கையை தொடத்து கூட கூசுவார், உறுப்பு இல்லாமல் இருக்கிறவே. சிறிது முடமுடையவள் என்று என்னை பேசுவார்களே, மற்றவர்களும் தேவர்களும் பழித்து பேசுவார்களே, இனி நான் என்ன செய்வேன் என்று கலங்குகிறாள் அசமுகி. காசினிதனில் வரும் கணவர் கை தொட கூசுவரே எனும் குறிய பங்கென பேசுவரே எனும் பிறரும் வானுலோர் இயேசுவரே எனும் என் செய்யேன் எனும். தேவர்கள் அனைவரும் சிந்தனை செய்து நான் என் கையை இழக்க உபாயம் செய்தார்கள். தேவர்களெல்லாம் சிந்தித்தார்கள், இப்பொழுது என் கையை இழப்பதற்கு ஆளை தயார் பண்ணிட்டாங்க. இனி நான் இறந்து போக வேண்டும். அவ்வாறு இறப்பதற்கு முன்பு அந்த தேவர்களை அழிப்பேன், உலகங்கள் அனைத்தையும் அழிப்பேன் என்று சினம் கொண்டாள் அசமுகி. தேவர்கள் அனைவரும் சிந்தித்து என் கரம் போவது புணர்த்தனர். பொன்றுவேன் இனியாவதன் முன்னரே அவரை அட்டு உலகு ஏவையும் முடிப்பன் என்று எண்ணி சீருமே. இந்த உலகத்தையே நான் அழித்திடுவேன் என்று எண்ணி சீறினாள் அசமுகி. அவள் உலகத்தில் உள்ள உயிர்கள் அனைத்தையும் அழித்திடவோ என்பாள். எல்லா உயிரையும் அழிச்சிடலாமா நினைப்பாள். மிகுதியான நெருப்புடைய வடா அக்கினியை அணைத்திடவா, இல்லை நெருப்புடைய வட அக்கினி இருக்கு அதை நான் அணைக்கிட வேண்டுமா? மிகுதியாக அசையும் இயல்புடைய காற்றை பிடிக்கவா, காற்றை பிடிக்கவா? மேருமலையை அசைத்து பிடுங்கி வீசி எரியட்டுமா? கோபத்துல என்னென்ன சொல்றேன்னு தெரியாம அவ புலம்புறான். பாருயிர் முழுவதும் படுத்திடோ எனும் ஆரழல் வடவையை அவித்திடோ எனும் பேருருமத்தி மருத்தினை பிடித்திடோ எனும் ஏறுவை அலைத்தனன் வீட்டுகோ எனும். அவள் கருக்கொண்ட மேகங்களையும் பிறவற்றையும் பிடித்து மீண்டும் வருவது கடினம் என்னும் வகையிலே நான் சாப்பிடட்டுமா என்று கேட்கிறான். விண்மீன்கள் அனைத்தையும் அந்த விண்மீன்களுடன் வரும் கோள்கள் அனைத்தையும் பிடித்து கொறிக்கட்டுமா, விண்மீன்கள்லாம் நான் கொறிச்சட்டுமா வாயால் அப்படின்னு நினைக்கிறான். பீலுறும் எழிலிகள் பிறவும் பற்றியே மீள் அரிது எனும் வகை மிசைந்திடோ எனும் நாளினை முழுவதும் நாளுடன் வரும் கோலினை முழுவதும் கொறித்திடோ எனும் என்றெல்லாம் சொல்கிறார். சிறப்புடைய கையை இழந்து நான் கலக்கமடைதலை பார்த்து இந்த சூரிய தேவன் இழந்துடுவானே, அதற்குள் அந்த கதிரவன் ஒலிக்கின்ற தேருடன் பிடித்து இழுத்து வருவதற்கோ நான் இழந்துடுமா என்றெல்லாம் சொல்கிறார். சீத்தகை இழந்து யாந்தெருமந்து உற்றது பார்த்து இகழுங்குள் இப்பரிதிவானவன் ஆத்திடும் தேரொடும் அவனை பற்றியே ஈத்தனன் வருவதற்கு எழுந்திடோ எனும்.
என் கையை துண்டிக்கப்படும் பொழுது அதை பார்த்து கொண்டிருந்த கதிரவனை பொறித்த கதிய கரியாகவும், பார்த்துந்தானே கதிரவன், அவனை பொறித்த கரியாகவும் நான் பார்க்கிறேன். அதற்கு உபாயத்தை மேற்கொண்ட தேவர்கள் அனைவரையும் உணவாகவும் உண்டு. கடல்கள் ஏழினையும் நான் உறிஞ்சி குடித்து கையினை தெளிந்த அலைகளை உடைய புறக்கடலில் கழுவித்தான் நான் திரும்புவேன். இதெல்லாம் சாப்பிட்டு தான் கையை கழுவ கடல்ல அப்படின்னு சொல்றான். கண்டதோர் பரிதியை கரித்து சூழ்ச்சி செய் அண்டர்கள் யாரையும் அடிசிலாகவே உண்டு எழு கடலையும் உறிஞ்சி கைப்புறத்து எண்டிரை தனில் கழுகி திரும்புகோ எனும். சிறந்த நன்மை பொருந்திய தேங்காயில் நிறைந்த இனிய நீரை நாம் எப்படி சுவைக்கிறோமோ அதுபோல இனி உதயமாக உள்ள சந்திரனை பிடித்து கவ்வி அவன் உடலில் உள்ள குளிர்ந்த அமிர்தத்தை பருகி நான் அவனை வீசி எறிவேன். தேங்காயை எடுத்து அது எப்படி இளநீர் குடிப்போமோ அதுபோல அந்த சந்திரனை பிடித்து அவன் உள்ளே இருக்கக்கூடிய அமிர்தத்தை நான் குடிச்சிட்டு வீசி எறிவேன்னு சந்திரனை வீசி எறிவேன்னு சொல்கிறாள் அசமுகி. சென்னலம் நீடிய தென்னங்காயிடை துண்ணிய தீம்பயன் சுவைத்திட்டால் என பின்னுரு மதியினை பிடித்து கவி மெய்யின் அமிர்தினை நுகர்ந்து எரிகேனோ எனும். இந்திரனின் ஐராவத யானையும் மற்ற யானைகளையும் சிறந்த பாக்கு போல வாயிலிட்டு கொண்டு ஐந்து தேவலோக மரங்களை எல்லாம் வெற்றிலையாகவும் அந்த மரங்களின் வெண்மையான மலர்களை வெண்மையான சுண்ணாம்பாகவும் கொண்டு நான் உண்ண மாட்டேனோ. வெத்தலை பாக்கு சுண்ணாம்பு போடு போடணுமா? இப்ப இதுல யாரு வெற்றிலை என்று சொன்னால் ஐந்து தேவலோக மரங்கள் வெற்றிலை. அப்போ பாக்கு யாருன்னா இந்திரனின் ஐராவத யானை மற்ற யானைகள், யானைகள்லாம் தான் பாக்கு. இந்திரன் ஐராவத யானை மற்ற யானைகள்லாம் பாக்கு. ஐந்து தேவலோக மரங்கள் வெற்றிலை, அங்கே மலர்கள் இருக்கிறதே அதுதான் சுண்ணாம்பு. அப்படி வெற்றிலை பாக்கு சுண்ணாம்பு போட்டு நான் வெல்லுவேன் என்று சொல்லுகிறாள். யானைகள் எல்லாம் பாக்காகவும் தேவலோக மரங்கள் எல்லாம் வெற்றிலையாகவும் மரங்களிலே இருக்கிற பூக்கள் சுண்ணாம்பாகவும் கொண்டு நான் உண்ணுவேன் என்று சொல்லுகிறாள் ஒரு கோபத்திலே. இந்திரன் களிற்றினை ஏனை தந்தியை செந்துவர்க்காய் என சேரவாய் கொலா ஐந்தரு இலைகளா அவற்றுள் வெண்மலர் வெந்துகல்லா கொடுமிசைகனோ எனும்.
பாம்புகளின் தலை சிறப்புடைய என் வகை நாகங்களையும் நான் தாக்குவேன். பாம்புகளிலே தலைமை சிறப்புடைய எட்டு வகையான நாகங்கள் இருக்குது, அதெல்லாம் இப்ப போய் தாக்க போறேன். ஏன்னா இவ அடிபட்டுக்கிறான். அவற்றை தலைகீழாக நீட்டி பிடிப்பேன். பாதாள உலகத்தில் உள்ளவர்களை மேலே தூக்கி வருவேன். உலகத்தை சுழற்றி தலைகீழாக்குவேன். திருமாலை போல உலகத்தையே நான் உண்பேன் என்று சொல்கிறார். உலகத்தை சாப்பிட்டுவேன் திருமாலை போலன்றார். தாக்குகோ பனிகளை தலை கிழக்குற நீக்குகோ, பிளம்படு நிலையத்தோரையும் தூக்குகோ, புவனியை சுழற்றி மேல கீழாக்குகோ, மால் என அருந்துகோ எனும். அசமுகி என்னும் கொடியவள் சூரபன்மனின் தங்கை. அவள் மயக்கம் கொண்ட உள்ளமுடையவள், இறக்க துணிந்தவள், பெருந்துன்பத்தை அடைந்தவள், அழியாத அவமானம் உற்றவள், வீரம் பொருந்திய வலிமை உடையவள். ஆதலாலே யாவரும் அச்சமடையுமாறு இதை கோபத்தை எல்லாம் சொன்னார். யாரா இதெல்லாம் சொல்றதுக்கு என்ன காரணம்னா, யாரவ? சூரபன்மனின் தங்கை. அதனால மயக்கம் கொண்ட உள்ளம் இறக்கவும் செத்தும் போயிடுவா, அந்த அளவுக்கு துணிஞ்சிடுவா. பெருந்துன்பத்தை அடைந்திருக்கிறாள், அழியாத அவமானத்தை அடைந்திருக்கிறாள், வீரம் பொருந்திய வலிமை உடையவள். வீரமும் இருக்கு, வலிமை இருக்கு. ஆனால் அச்சயம் அடையுமாறு மற்றவங்களும் அச்சம் அடைந்தா இவ்வளவு கருத்து சொன்னார். ஆறும் அச்சுர இணையென அசமுகி வெய்யா சூரன் தங்கை மால் உலத்தினல் இறப்பது துணிவா பேரிடும் பையல் தொலைவுறாமானமே பிடித்தால் வீரவன்மயல் ஆதலின் உரைத்தனல் வெகுண்டார். அசமுகி இப்படி கோபம் கொண்ட பொழுது அவள் தோழி துன்முகி அதனை பார்த்தாள். அவள் கொடிய அசுரர் குலத்தில் பிறந்தவள், ஆனாலும் தகுந்த நுண்ணறிவு மேன்மையுடன் அறியும் மனமும் உடையவள். ஆதலாலே விரைந்து தோழியாகிய அசமுகியின் முன்பு வந்து இப்படி சில கருத்துக்களை எல்லாம் சொன்னார். வெகுலும் எல்லை கண்டனல் துன்முகி வெய்ய தகுவல் தம் குலத்து உதித்தனலாயினும் தகவின் புகுதி சால்பு உணர் புந்தியல் ஆதலின் ஒருக்கென்று இகுலை முந்துர வந்தனல் என என இசைத்தார். ஆக அசமுகி கோபம் கொண்டு தோழியை இப்ப பார்த்தா, பக்கத்துல பார்த்தோன்னே வெக்கமா இருக்கு. கொடிய அசுரர் குலத்தில் பிறந்தாலும் தகுந்த நுண்ணறிவு உண்டு, மேன்மை உண்டு, அறிவு உண்டு, நல்ல மனமும் உண்டு. அதனால அசமுகியின் முன்பு வந்து இப்படியெல்லாம் சொன்னார் என்று சொல்லி இந்த அளவிலே இந்த உரையை முடிய நிறைவு. ஓம் முருகா குரு முருகா அருண் முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகணேசன் புவனேஸ்வராசனே என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க ஓம் ஐங்கிரீம் வேல் காக்க சுவாகா வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் சௌம் சிவாய நமோ ஓம் சிவாய நமோ ஓம் சிவாய நமோ ஐம் சிவாய நம ஓம் கம் சிவாய நமோ ஓம் ஸ்ரீம் சிவாய நமோ ஓம் ஹ்ரீம் சிவாய நமோ ஓம் ஓம் சிவாய நமோ ஓம் கிளீம் சிவாய நமோ நம சிவாய.